அம்மா, இன்னைக்கு என்ன ரெசிபி?
இன்னைக்கு வந்து கருவேப்பிள்ளை வெங்காய குழம்பு, இல்லை கருவேப்பிள்ளை பூண்டு குழம்பு அப்படி கூட வச்சுக்கலாம், சரியா? ஆனால் வந்து இதில் வந்து மெயின் வந்து கருவேப்பிலை தான். ரொம்ப அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா ட்ரை பண்ணி பாருங்க, சரிங்களா? நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச ரெசிபி தான், ஆனால் அடிக்கடி பண்ண மாட்டோம். கருவேப்பிலை கொழுந்தா கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும். அதுதான் இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். வந்து கடாய் காஞ்சிச்சு. நான் இப்போ வந்து நல்லெண்ணெய் தான் விடுறேன். அதில் நல்லெண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன்னு வச்சுக்கோங்க. தாளிப்பு வடகம் இருந்தால் தாளிப்பு வடகம் போட்டுக்கோங்க. தாளிப்பு வடகம் இல்லைன்னா கொஞ்சமாக கடுகு வெந்தயம் போட்டுக்கோங்க. என்கிட்ட தாளிப்பு வடகம் இருக்கிறதுனால நான் இதை போட்டிருக்கேன். இது எப்படி செய்யறதுங்கிறத தெளிவான வீடியோவாகவும் போட்டிருக்கேன். நான் கட்டுறது தாளிப்பு வடகம் செய்முறைன்னு போட்டீங்கன்னா வந்துடும், சரிங்களா? இது ரொம்ப அருமையாக இருக்கும் எல்லா குழம்புக்குமே. அதுக்காக வேண்டி தான் நாங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிறதுங்க. இதே நல்லா அப்படியே பொரிஞ்சிருக்கும். இது ரொம்ப நேரம் கொஞ்சம் விட்டுட்டிங்கன்னா கருகிரும். அது பொரிஞ்சிச்சுனாலே போதும். இதுக்கு தேவையான பொருட்கள் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். அதே ஒரு வாட்டி காட்டிடலாம். கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி தான் எடுத்திருக்கேன். மூணு தக்காளி, பூண்டு, வெங்காயம், கொஞ்சமாக புளி தண்ணி இங்கே இங்கே செவந்துருச்சு. இது வதங்குறதுக்குள்ளார இது வதங்குறதுக்குள்ளார இந்த மூணு தக்காளியவும் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். இப்போ இது நல்லா பாருங்க, இந்த பாருங்க, இது இது நல்லா வதங்கி இந்த மாதிரி வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்க தக்காளி பேஸ்ட் இது கூட போட்டுக்குவோம். இது வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளார ஈஸி ரெசிபி செத்த நேரத்தில் பண்ணிடலாம். ஜார்லேயே நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலை கூட சத்தம் நேரம் இடையில கேட்குது. எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலை கூட இந்த புளி தண்ணி கொஞ்சம் விட்டு, இல்லை நல்லெண்ணெய் விட்டு இதை நல்லா பேஸ்டா அரைச்சுக்கணும். அவ்வளவுதான். தண்ணி விடுறதுனாலும் விட்டுக்கலாம். ஆனா தண்ணி விட்டீங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்காது. அதுக்காக சொல்றேன். இப்ப பாருங்க, இது நல்லா வதங்கிடுச்சு. இதுக்காக நீங்க ரொம்ப நேரம் எடுத்துக்க வேணாம். ஒண்ணு ஒண்ணாவே அரைக்க அரைக்க வேலை முடிய முடிய தாளிச்சு தாளிச்சு கரெக்டா இருக்கும். இப்ப இது வதங்குறதுக்கும் இதை அரைச்சிட்டு வர்றதுக்கும் சரியா இருந்துச்சு. இந்த பேஸ்ட் தூக்கி அப்படியே இதை விட்டுறலாம். இந்த பேஸ்ட் வதங்குறதுக்குள்ளார அடுத்து இது நல்லா வதங்கிட்டு இருக்கு. அந்த கேப்லயே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், இது ரெண்டும் எடுத்துக்கோம். இது பாருங்க, இது இந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இது இப்படிதான் வரணும்னு இல்லை, நீங்க அடுத்தடுத்து ரெடி ஆகிறதுக்குள்ளாரையே அதுக்கு இப்படியே வந்துடும். நீங்க டக்கு டக்குன்னு ஒரு வேலையை ரொம்ப ஈஸியா பண்ற ரெசிபி தான். இப்போ நல்லா வதக்கி விட்டு இப்போ நம்ம இதுக்கு உப்பே போடல, உப்பு போட்டுருவோம். இந்த குழம்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மிச்சமா எடுத்து வச்சிருக்கோம்ல புளி தண்ணி, அதையும் அது கூடவே கொண்டு வந்து ஊற்றி ம் இதை எப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா சுண்டி வரட்டும். அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, இன்னும் கொஞ்சம் சீக்கிரமே ரெடி ஆயிடும். ம்
தண்ணி ஊற்றக்கூடாதாம்மா?
தண்ணி ஊற்ற வேணாம்ப்பா. இது வந்து இது தொக்கு மாதிரி இருக்கும். பூண்டு குழம்பு, வத்த குழம்பு இந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது தொக்கு மாதிரி இருக்கும். இதே மாதிரி செஞ்சு நல்லா திக்கானோன்னு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட எடுத்து வச்சுக்கலாம். ஒரு வாரம் பத்து நாள் வரைக்குமே இது நல்லா இருக்கும் இந்த ரெசிபி. இன்னும் ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு நல்லா இருக்கணும்னு தோணுச்சுன்னா உங்க ஏற்கனவே புளி பேஸ்ட் எப்படி ரெடி பண்ணுறதுன்றத ஒரு வீடியோவாக சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். கருவேப்பிலையை வந்து நீங்கள் எண்ணெய் ஊற்றி அரைச்சிக்கணும். அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்கும். ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம், நல்லெண்ணெயில தான் பண்ணணும். அது மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. உங்களுக்கு நல்லெண்ணெய் பிடிக்கலன்னா நீங்கள் வேற ஆப்ஷன் போயிருங்க. ஆனால் இது நல்லெண்ணெயில பண்ணீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுப்பா. அப்படியே எண்ணெய் அப்படியே மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சமாக பெருங்காயம் பெருங்காயம் வந்து உங்களுக்கு தேவைன்னா வச்சுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி உங்களுக்கு வந்து கருவேப்பிலையோட வாசம் ஜம்முன்னு இருக்கும். போட்டால் நல்லா இருக்கும். சில பேருக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதனால பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை இதில் எதுவும் போடல. ஏன்னா இது கருவேப்பிலை குழம்புங்கிறதுனால கருவேப்பிலை போடாமல் கொத்தமல்லி மட்டும்தான் இதில் போட்டிருக்கோம். இப்போ முடிச்சுட்டு இது வந்து உப்பு, உரப்பு, புளிப்பு, இனிப்பு எல்லாமே இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இது எப்படி இருக்கும்னா ஒரு மாதிரி தேன் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு அதுக்கான டேஸ்ட் தான் இது. இதை நீங்க இப்படி கொடுத்துட்டீங்கன்னா உண்மையிலேயே நிஜமாலுமே இந்த குழம்பு வந்து தேன் மாதிரி இருக்கும்ப்பா. இது கருவேப்பிலை குழம்பு மாதிரியே இருக்காது. இது அவ்வளோ அருமையா இருக்கும். சூப்பரான ரெசிபி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இது வந்து நீங்கள் சாப்பிட்டு பார்த்துறவா? சோறு என்ன ஆறல, ஆறிடுச்சு. ஒரு நிமிஷம். இது இன்னும் சாப்பாடு டைம் ஆகலைப்பா, அதனால வேண்டி நான் கொஞ்சமாக மட்டும் சாப்பிட்டுக்கிறேன். ஏன்னா இப்போ நான் கொஞ்சோண்டு சாப்பிட்டேன்னா மறுபடியும் கொஞ்சம் சாப்பிட்டாலும் அப்புறம் சாப்பிட முடிய மாட்டேங்குது. அதுதான் விஷயம். நல்லா இருக்குமோ என்னமோன்னு உங்களுக்கு தோணணும்ல, அதுக்காக வேண்டி தான் சொல்கிறேன். உண்மையை நிஜமாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்காக இங்கே பாருங்கள், இதில் ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். அதுதான் விஷயமே இதில். ம் உங்களுக்கு மேற்கொண்டு வேணும்னாலும் இதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், நெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். பாடாடாடா. வத்த குழம்பு ரெசிபி ஒன்று போட்டிருக்கேன், நிறைய ரெசிபி போட்டிருக்கேன். சேனலோட பேர் வந்து நான் கற்றது, அதாவது நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள். நிறைய பேருக்கு சேனல் பேரே தெரியறது இல்லைங்க. உங்களை எங்கேயோ உங்களை எங்கேயோ அப்படின்றாங்க. உங்களை யூடியூப்ல உங்களை யூடியூப்ல பார்த்துருக்கேன், உங்களை யூடியூப்ல பார்த்துருக்கேங்கிறாங்க. சேனல் பேர் தெரில. சேனலோட பேர் வந்து நான் கற்றது.
உண்மையிலேயே நிஜமாலுமே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. சரியா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு மட்டும் சொல்லுங்கள். ம்
நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில்.
ம் நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அப்பளம் இருந்துச்சுன்னா போதும், வேறு எதுவுமே வேணாம். சிம்பிளான ரெசிபி. உங்கள் வீட்டில் அருமையாக உங்களை பாராட்டுவாங்க, நல்ல பேர் கிடைக்கும் உங்களுக்கு. புது விதமாக ட்ரை பண்ணியிருக்க, ஆர்கானிக் முறையில் செஞ்சுருக்க, ஆர்கானிக் முறையில் அப்படின்னா இருக்கிறத வச்சு பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் எப்பயுமே கருவேப்பிலை கொத்தமல்லி இருக்குல்ல, இதே மாதிரி கொ கொத்தமல்லியில் எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி பாருங்க. இருந்தாலும் கருவேப்பிலையோட டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். மருந்து குழம்பு மாதிரியும் இருக்கும். உங்களுக்கு உடம்புக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லது. சரிங்களா? வீட்டில் ப வயசில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு குழம்பா இருக்கும் இந்த ரெசிபி.